நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சியும் உண்டாக கடவது. நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சியும் உண்டாக கடவது. நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சியும் உண்டாக கடவது. எபினேசரே ஆராதனை, என் துணையாளரே ஆராதனை. எபினேசரே ஆராதனை, என் துணையாளரே ஆராதனை. மறப்பேனோ உமது அன்பை, மறப்பேனோ உமது அன்பை. மண்டியிடுவேன் உன் பாதத்திலே, மண்டியிடுவேன் உன் பாதத்திலே.
ஆண்டவருக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்று நவம்பர் மாதம் பதினாறாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. உங்கள் மேல் நீதியின் கதிரவன் எழுவான் என்கிற வார்த்தையின்படி மலாக்கி நூல் நம்மை ஆண்டவரை நோக்கி பார்க்க அழைப்பு விடுக்கிறது. நம்முடைய வாழ்க்கையில் தவறுகளை நாம் களைந்துவிட்டு, தீமைகளை எல்லாம் முற்றிலுமாய் சுட்டெரித்துவிட்டு, படைகளின் ஆண்டவராம் நமது ஆண்டவர் நீதியின் கதிரவனிடத்தில் நாம் நம்மையே ஒப்புவித்து அவரில் அவரோடு அவருக்காக பயணிக்க ஆற்றல் வேண்டி மன்றாடுவோம்.
மக்களினங்களை ஆண்டவர் நேர்மையுடன் ஆட்சி செய்வார். மக்களினங்களை ஆண்டவர் நேர்மையுடன் ஆட்சி செய்வார்.
இன்று திருப்பாடல் தொண்ணூத்தி எட்டு நமக்கு அருளப்பட்டிருக்கிறது. மக்களினங்களை ஆண்டவர் நேர்மையுடன் ஆட்சி செய்வார். இதோ உலகம் அனைத்திற்கும் ஒரே அரசர் இருக்கிறார் என்றால் அது நம் ஆண்டவராகிய கடவுள் ஒருவர் மட்டுமே. அநேக தலைவர்கள் ஆங்காங்கே எழுந்தாலும் அவர்கள் எல்லாம் அழிந்து போனார்கள், மாண்டு போனார்கள். என்றென்றைக்கும் அழியாத அரசை கட்டி எழுப்புகிற நம் ஆண்டவரை உற்று நோக்கி அவருடைய நேர்மையில் நாமும் பங்கெடுத்து பயணிப்போம்.
மக்களினங்களை ஆண்டவர் நேர்மையுடன் ஆட்சி செய்வார். மக்களினங்களை ஆண்டவர் நேர்மையுடன் ஆட்சி செய்வார்.
திருப்பாடலின் வரிகள் நமக்கு உரைக்கிறது, ஆண்டவராகிய அரசரின் முன்னே எக்காளம் முழங்கி கொம்பினை ஊதி ஆர்ப்பரித்து பாடுங்கள். ஆண்டவருடைய இல்லத்திலே, கடவுளுடைய பிரசன்னத்திலே எங்கெல்லாம் நாம் அமர்ந்து ஆண்டவரை புகழ்ந்து பாடுகிறோமோ அங்கெல்லாம் ஆண்டவர் மாட்சியடைகிறார். ஆண்டவருடைய பிள்ளைகள் இன்று அவர் திருமுன் அமர்ந்து நற்கருணை நாதரினுடைய கரம் தொட்டு நீங்கள் ஆண்டவரை ஆர்ப்பரித்து பாடிக்கொண்டிருக்கிறீர்கள். கடவுள் உங்களை ஆசீர்வதித்து உங்கள் மீது தமது ஆட்சியின் அருளை வைக்கிறார். இந்த தெய்வத்திற்கு நன்றி செலுத்தி பாடி துதிப்போம்.
மக்களினங்களை ஆண்டவர் நேர்மையுடன் ஆட்சி செய்வார். மக்களினங்களை ஆண்டவர் நேர்மையுடன் ஆட்சி செய்வார்.
திருப்பாடலின் வரிகள் நமக்கு உரைக்கிறது, பூவுலகை நீதியுடன் ஆண்டிடுவார், மக்களினங்களை நேர்மையுடன் ஆட்சி செய்வார். இதோ உங்களுக்கு கிடைக்க வேண்டிய நீதியையும் கிடைக்க வேண்டிய நேர்மையையும் அவர் உங்களுக்கு அருள்வார். இந்த அற்புதமான கடவுள், இதோ மக்களினங்களை ஆட்சி செய்கிற கடவுள் உங்களையும் ஆட்சி செய்கிறார் என்கிறதை நினைவு கூர்ந்து அந்த ஆட்சியின் மக்களாக, கடவுளினுடைய பிள்ளைகளாக, கடவுளின் ஆவியால் இயக்கப்படுகிறவர்களாக செயல்பட முனைவோம். இறைவன் துணை இருப்பார்.
மக்களினங்களை ஆண்டவர் நேர்மையுடன் ஆட்சி செய்வார். மக்களினங்களை ஆண்டவர் நேர்மையுடன் ஆட்சி செய்வார்.
அன்பின் பரமபிதாவே, நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், உம்மை ஆராதிக்கிறோம், நன்றி செலுத்துகிறோம். உலகத்தை எங்களுடைய அடையாளமாக மாற்றிக்கொண்டிருக்கிறோம். உலகத்தை எங்களுடைய சொத்தாகவே மாற்றிக்கொள்ள போராடி கொண்டிருக்கிறோம். ஆனால் இவையெல்லாம் அழிந்துவிடும். ஆண்டவருடைய ஆட்சியே நிலைத்து நிற்கும். அந்த ஆட்சியின் அடையாளம் நேர்மை, உண்மை, நீதி என்பதை அறிந்து செயல்பட இந்த உலகத்தில் நாங்கள் வாழும் இடத்திலே நேர்மையோடு பயணிக்க எங்களுக்கும் ஆற்றல் அளித்தருளும். ஆமென். எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
இஸ்ரவேலின் துதிகளுக்குள் என்றும் வாசம் செய்பவரே, உம்மை நம்பி வந்த யாவருக்கும் என்றும் நன்மைகள் செய்பவரே, உம்மை என்றென்றுமே என்றென்றுமே பாடி புகழ்ந்திடுவோம். உம்மை என்னாலுமே என்னாலுமே ஆராதனை செய்குவோம். உம்மை என்றென்றுமே என்றென்றுமே பாடி புகழ்ந்திடுவோம். உம்மை என்னாலுமே என்னாலுமே ஆராதனை செய்குவோம். ஆராதனை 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 உமக்கே. அல்லேலூயா அல்லேலூயா, துதி மகிமை உமக்கே. ஆராதனை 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 உமக்கே. அல்லேலூயா அல்லேலூயா, துதி மகிமை உமக்கே.